மறக்காம சர்பிரைஸ் பண்ணுங்க இந்த இரண்டு கேள்வியை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள ஒன்று எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் நீங்கள் உங்கள் மகனோ மகளோ எங்கே இருக்க இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் எதற்காக இந்த விருதை வித்யாலயால நீங்க சேர்க்கிறீங்க வை எந்த இடத்தில் உங்கள் மகனும் மகளும் போய் இருக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது நீங்க பதில் சொல்லுங்க என்னுடைய கல்லூரியில் என்னுடன் வேலை செய்கின்ற உடன் பணியாற்றுகின்ற பேராசிரியர் பேகம் அவர்கள் முனைவர் பேகம் அவர்கள் என்னோடு பயணம் செய்திருக்கிறார் அவர்களும் நான் உட்கார்வோம் பிஆர்ஓ டேபிளில் அட்மிஷன் பிஆர்ஓ டேபிளில் இருக்கும் போது என்கிட்ட ஒரு அம்மா ஓடி வந்து ஐயா அம்மா இல்ல ஐயா மேடம் மேடம் என் பிள்ளைய சேர்த்துக்கோங்க அஞ்சு வயசு இருக்கு அது காலேஜ் என்னன்னு சேர்க்கிறேன் அது ஸ்கூலில் இருக்கு ஸ்கூல் எங்கே இருக்கு பக்கத்தில் உங்க நிர்வாகத்து ஸ்கூலா நல்ல ஸ்கூலான்னு கேட்டான் என்கிட்ட என்ன பதில் சொல்றேன் எங்கள் நிர்வாக ஸ்கூல் உங்க குழந்தைக்கு நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன் நான் அப்படிதான் சொல்லுவேன் இங்கேயும் சொல்றேன் இந்த விருதை வித்தியாலயா ஸ்கூல்ல சேர்த்துட்டா குழந்தைகள் எல்லாம் வெற்றி பெறும்னு உங்க யாராவது சொன்னா நம்பாதீங்க நம்பாதீங்க ஏன் தெரியுமா எந்த பள்ளிக்கூடமும் எந்த குழந்தைக்கும் வெற்றியை தரவே போவதில்லை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கும் அந்த வாய்ப்புகளை அந்த குழந்தை பயன்படுத்தி கொள்கிறது அது செய்கும் அந்த வாய்ப்புகளை ஒரு ஒரு நிறுவனம் தருகிறதா அது போங்க அதில் உங்களுடைய கவனத்தை செலுத்திங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பள்ளிக்கூடத்தை இந்த ஏரியாவில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க பல்லட மாணிக்கமையா அவர்களை நான் நேரில் சந்தித்து பேசியிருக்கிறேன் கவிஞர் அழிமதி அவர்கள் எனக்கு நெருங்கிய என்னுடைய அண்ணா இவர்களெல்லாம் மிக மூத்த பேரறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மணிக்குரியவர்கள் இந்த ஏரியாவில் நிறைய பேர் எனக்கு தெரியும் தங்கானந்தன் என்கின்ற ஒரு அண்ணா இங்கே தான் இருக்கிறேன் ஆனால் ஒன்று சொல்லுகிறேன் இந்த ஸ்கூல் பேர் சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியுது சார் அது போதாதா அதான விஷயம் ஸ்கூல் பேர் சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியுது அப்படி என்றால் உழைத்திருக்கிறீர்கள் அந்த உழைப்பிற்கான பலன் வந்து சேர இது அறம் பேசுகின்றன கல்வியாளர்களை மதிக்கிறேன் நான் கல்வியை நீங்கள் தந்து கொண்டே இருங்கள் எந்த ஒரு சுயநல நோக்கமும் இல்லாமல் குழந்தைகளை அடுத்த நிலைக்கு வளர்த்து கொண்டே இருங்கள் இந்த நிறுவனம் இன்னும் சில ஆண்டுகளில் நான் வந்து பார்க்கின்ற பொழுது இன்னும் பல பல கிளைகளை பெற்று தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பான மாணவர்களை உருவாக்குவதற்கான தகுதியை பெற்றிருக்கும் இது உரம் போட்டு மரம் வளர்க்கிற மாதிரி தானா வளரும் நான் நினைத்து பார்க்கிறேன் சில வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே சில மாற்றங்களை கொண்டு வருது ஆனால் நான் சொன்னேன் இல்லையா உங்க குழந்தை கிட்ட சொல்லுங்க நீங்க சொல்லுங்க உங்க குழந்தை எங்கே இருப்பதற்காக விரும்பிக்கிறேன் என்கிட்ட வந்து கேட்டாங்களா பக்கத்து ஸ்கூல்ல போய் சேர்க்க சொன்னா அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார் மேடம் அந்த ஸ்கூல்ல நம்பி சேர்க்கலாமான்னு கேட்டார் அடுத்தது என்ன நம்பிக்கை உங்களுக்கு வேணும்னு கேட்டேன் சொன்ன பதில் தான் சூப்பர் நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்களா எப்ப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நான் சொன்னேன் சரியாக இருந்தால் கை தட்டுங்க நான் ஒரு கல்வியாளர் என்ன சொன்னேன் தெரியுமா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே நீட் தேர்வுக்கான பயிற்சியினுடைய வடிவமைப்பு இந்த நாட்டில் இல்லை இவங்க டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து வச்சிருக்காங்க ஒருவேளை சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்ல வச்சிருக்கலாம் அது ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லயே கொடுக்க ஆரம்பிச்சா உங்க பாப்பா லூஸ் ஆயிரும் பரவாயில்லையான்னு கேட்ட ஏங்க கஷ்டப்பட்டாங்க படிக்கிறது இஷ்டப்பட்டு படிக்கணும் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டு படிக்கணும் நான்லாம் இஷ்டப்பட்டு படிச்சவர் இன்னைக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறேன் கற்ற கல்வியினால் கஷ்டப்படாமல் இருக்கிறேன் வேர் யூ ஆன் டு தி எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் உங்கள் குழந்தையை எங்கே கொண்டு வந்து நிறுத்த விரும்புகிறீர்கள் நான் இந்த ரெண்டு விஷயத்துக்கு என்னுடைய சார்பில் நான் வருத்தத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன் எல்லாம் என் சகோதர சகோதரிகள் பேசியவர்கள் ஆயா என்கின்ற ஒற்றை சொல்லை பயன்படுத்தி அவர்கள் ஏதோ ஒரு கிண்டலான வார்த்தையை செல்வராஜ் அவர்கள் சொன்னார்கள் நான் அதை அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறேன் எந்த ஒரு நிலையில் பணியாளர்களையும் எந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களும் சாதாரணமாக பேச்சளவில் கூட சுயமரியாதை இயக்கத்தில் இருந்து வருபவள் நான் ஒரு பேராசிரியருக்கு என்ன தகுதி இருக்கிறதோ பணியிடத்தில் அதே மரியாதைத்தான் ஒரு பணியாளருக்கு நான்காம் நிலையில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசியல இருக்கக்கூடியவர்கள் நாம் சொல்லக்கூடாது இன்னொன்னு சொல்லக்கூடாது கண்ணில்லை என்றால் அவர்கள் வாழவே முடியாது வாழ முடியும் மாற்றுத்திறனாளிகளை எப்படி நீங்கள் அப்படி சொல்லிவிட முடியும் அப்படி இல்லை வள்ளுவன் சொல்லுகின்ற கண் கல்வி கண் என்பது இட் இஸ் மெட்டாபிசிக்கல் கண் என்பது எப்படி பார்த்து போன்னு சொல்றாங்கல்ல எதை பார்த்து போ என்கிறார்கள் என்பதில் யார் ஒரு தகுதி இருக்கிறதோ புரிதலுக்கான தகுதி இருக்கிறதோ அவர்கள் கற்றவர்கள் கல்வி கூடத்தில் கற்றவர்கள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவர்கள் கற்றவர்கள் சில வார்த்தைகளை என் தோழமைகளை கவனம் எந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோம் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இது கல்வி கல்விக்கூடம் இந்த புத்தாண்டை நாம் கொண்டாட இருக்கிறோம் வார்த்தை இந்த முதல் நாளில் இருந்தாவது நாம் ஒரு விஷயத்தை சொல்லுவோம் அந்த குழந்தைக்கு நீ எங்கே இருக்க விரும்புகிறாய் அதற்கான பாதை இருக்கிறது கண்டுபிடி இந்த பாதையில் நட யூ வில் ரீச் யுவர் கோல் இந்த நாட்டின் முதலமைச்சராக வர விரும்புகிறாயா அதற்கு ஒரு பாதை உண்டு நட நீ பிரதம மந்திரியாக இருக்க விரும்புகிறாயா நட ஒரு பேராசிரியராக வர வேண்டுமா ஒரு பேச்சாளராக வர வேண்டுமா பாதை உண்டு நட பாதையை பிடித்துக்கொள் மாய மந்திரம்லாம் கிடையாது எல்லாவற்றையும் அடையலாம் பாதை தெரிய வேண்டும் அந்த பாதையில் இருக்கக்கூடிய நேர்மையும் உழைப்பும் உங்களை அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற நம்பிக்கையோடு புறப்பட்டு பயிற்சி கொள்ளுங்கள் என்பதில் தெளிவு சொல்றேன் யாராவது இன்னைக்கு நாளைக்கு பாட்டியோ மாமனோ மாமியோ புள்ளையோ புருஷனோ யாரோ புதச்சிடுவான் எதற்காக நாம் இறந்ததற்கு பிறகு நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் இன்றைய வாழ்க்கை அல்ல நாம் வாழ்கின்ற வாழ்க்கை நாளைக்கு ஏன் ஏதோ சொல்லுவாங்க அப்துல் கலாம் சார் எல்லாம் சொல்லுவாங்க மேடையில கூட கேட்டோம் நம்ம இந்த பட்டிமன்றத்தில் கூட வந்துச்சு கலர் கலரா ஏவுகணை விட்டாரு நான் சொல்லவா அப்துல் கலாம் என் மனதில் நிலைத்த இடம் பெறுவதற்கு ஒரே ஒரு விஷயம் தான் காரணம் அவர் அக்னி பிருத்திவிலாம் விட்டது இல்லை அக்னி பிருத்திவிலாம் பெரிய மேட்ரு ஆக்சுவலா பொக்ரன் படிச்சு பாருங்க பொக்ரான் வெடிச்சது இல்லையா இந்திரா காந்தி அம்மா இருந்தாங்க அப்போ அந்த வரலாறு படிங்க சும்மா பட்டிமன்ற பேச்சாளர்களை கேட்டு போயிடாதீங்க வரலாறு படிங்க

கல்வியாளர்களை ஒரு நாள் அவர் கண்டிப்பா சந்திக்கணும் ஏன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை கல்வியிலே முதன்மையான மாநிலமாக நிறுத்தக்கூடிய கல்வியாளர்கள் நிறைந்த நாடு தமிழ்நாடு வெறும் அரசாங்கத்திற்கு மட்டும் அந்த கல்வி சொந்தம் அல்ல எத்தனையோ தனியார் நிறுவனங்கள் அந்த கல்வியை மிக சிறப்பாக அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களும் கவனத்தில் கொல்லப்பட வேண்டியவர்கள் என்பதனை நான் சொல்லுகிறேன் அடிப்படையில் உங்கள் குழந்தை எங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் எதற்காக நீங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் நான் எங்க அப்பாவை நினைக்கிறேன் எல்லோரும் தான் அப்பாவை நினைப்பீங்க நான் மட்டும் நினைக்கிறதுக்கு என்ன நான் ஏதோ ஒரு குறும்பு பண்ணிவிட்டேன் பன்னீர்க்க கூடாது பண்ணிட்டேன் என் அண்ணன் வந்து நிறு நின்றுட்டேன் பத்தாம் கிளாஸில் என்ன குறும்புன்னு கேட்குறீங்களா வெளியில் இருக்கிற பொட்டி கடையில் ஃப்ரெண்ட்ஸோடு நின்று தலையில் துணி இல்லாமல் கழுத்தில் துணியை மாட்டிக்கிட்டு பன்னீர் சோட குடித்தேன் எங்கள் அண்ணன் பார்த்துட்டேன் ஒழுக்கம் இல்லாமல் ரோட்டில் சுற்றுற உனக்கு இனிமேல் படிப்பு கிடையாது வந்து என்னுடைய சர்டிஃபிகேட்லாம் போட்டாச்சு நடு ஹாலில் போட்டார் என்னை விட நாலு வயசு பெரியவர் போட்டார் இந்த கெரோசின் எடுத்துகிட்டு வந்து அதில் போட போகிறார் எங்கள் அப்பா ரொம்ப சாஃப்ட்டுங்க மின்னல் மாதிரி வந்தாருங்க வெளியில் அஞ்சடி தான் இருப்பார் குள்ளமாக இருப்பார் எங்கள் அப்பா என் அண்ணா ஆறு அடி எங்கள் அம்மா உயரும் நேராக வந்து சொன்னார் என்ன செஞ்சாவ சோடா குடிச்சா ஓகே சரி நான் பார்த்துக்கிறேன் இனிமேல் செய்ய மாட்டா இல்லை இல்லை அவள் இனிமேல் படிக்கக்கூடாது அவளுக்கு இனிமேல் படிப்பு கிடையாது அப்படின்னு கொளுத்த நிற்கிறார் அண்ணன் எங்கள் அப்பா கோவமே படமாட்டார் எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் கோபப்படுவான் எங்கள் அப்பா கோவப்பட தெரியாது ஓடி வந்து எங்கள் அண்ணன் இங்கே இருக்கார் எங்கள் அப்பா நின்று ஒரு வார்த்தை சொன்னார் அப்படி அந்த விரலை சுட்டி இப்படி குத்தி சொல்கிறார் எங்கள் அண்ணனே இதை சொன்னார் என்கிட்ட எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார் இவர் இல்லைன்னா நீ இல்லை இவருக்காக துவாசை என்ன சொன்னார் தெரியுமா குத்தி பாரு அவள் ஏன் பொண்ணு அவவும் பொண்ணு இல்லை அவளுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி கொடுக்குறது என் கடமை நான் பார்த்துக்கிறேன் அவள் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை உனக்கு கிடையாது அவள் படிப்பான் அவ படிக்கணும் இந்த வீட்டில் தான் படிப்பா படிக்கிற அவள் இந்த வீட்டில் இருப்பான் இஷ்டம் இருந்தால் இரு இல்லைன்னா போ எங்கள் அப்பா சொன்னாருங்க எங்கள் அண்ணன்கிட்ட அந்த ஒற்றை சொல்லிருக்குல்ல நான் சொல்கிறேன் இன்னைக்கு இந்த வயசில் கூட தனியாக இறங்கி ஒரு இடத்துக்கு டீ குடிக்க தெரியாதுங்க எனக்கு குடிக்க மாட்டேன் மாட்டேன் அப்பா சொன்னார் பயணத்தில் கூட உட்காந்துருப்பேன் எது பயணத்திற்கானதோ தேவையானதை எடுத்துட்டு போவேன் யாராவது கூட இருந்தா தான் போவேன் ஏதோ ஒன்று அப்பா சொன்னதன் சரியோ தவறோ தந்தை எப்படி இருக்கணுமால என் தந்தையை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு படிப்பு தந்ததற்காக இந்த தேசத்தின் தலைவர்களை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு எனக்கு படிப்பு தந்ததற்காக என் பள்ளிக்கூடத்தில் என் ஆசிரியர்களை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு கல்வி தந்ததற்காக எதற்காக நீ நினைவு கூறப்பட விரும்புகிறாய் உங்க எல்லாருக்கிட்டையும் நான் இப்ப ஜென்ரலா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சத்தமாக சொல்லலாம் இல்லை மனசில் சொல்லலாம் நான் டீச்சர் இல்லையா ஒரு சின்ன டீச்சர் நான் தமிழில் என்ன சொல்லுவாங்க என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு ஆசிரியர் ஆசிரியர் அப்படின்னா சூப்பர் வேர்டு அது ஆசைனா குற்றம் எரிதல்னா களைதல் குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர் அவங்க நீங்கள் தான் பேப்பர் கொடுத்தா திருத்தி கொடுத்துருவாங்க திருத்துறது எங்கள் தப்பு எது சரியதுன்னு பிழை திருத்துகின்றவர்கள் ஆசிரியர்கள் உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஆசிரியர்கள் கிட்ட விட்டீங்கன்னா பிழை திருத்த அனுமதியுங்கள் ஆ என் பிள்ளைய எப்படி சொல்ல போச்சு இருபத்தஞ்சு வருஷம் டீச்சர் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் என் பிள்ளை பொய்யே சொல்லாது சூப்பராக சொல்லும் எங்களுக்கு தான் தெரியும் அந்த இன்னொரு முகம் நாலு பிள்ளைகளோட சேர்ந்து தான் என் பிள்ளை கெட்டு போகுது என் பிள்ளை பச்சை பிள்ளை நாலு பேருக்கு லீடரே அதுதான் எங்களுக்கா தெரியாது நீங்கள் பாட்சா படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டைலாக் வரும் என் பேர் மாணிக்கம் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது பாட்சா பாட்சா உங்கள் பிள்ளைக்கு இன்னொரு பேர் இருக்குது அந்த பேர் எங்களுக்கு தான் தெரியும் உங்களை பிடிஎம் இப்பிங்க கூப்பிட்டீங்கன்னா வாங்க புருஷன் முன்னாடி ரெண்டு பேருமா வாங்க சொல்றதை கேட்டுக்கும் அவங்களோட சண்டை போடாதீங்க சண்டை போட்டிங்கன்னா உண்மை தெரியாது மிக நுட்பமான விஷயத்தை கொண்டு சொல்லிக்கொண்டு நகர்ண்ண உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு கேள்வி வெளிப்படையாக சொல்லணும்னா சொல்லுங்க இல்லைன்னா சைலென்ட்டா கூட மனசுல கூட சொல்லிக்கோங்க இங்கே விருத்தாச்சலத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிதானே ஹைதட்னா என்ன அர்த்தம் உங்களை வச்சு சொல்லக்கூடாதுங்க இல்லை உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களை வச்சு சொல்லக்கூடாது சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன் பதில் சொல்லுங்கள் இருபது பேர் கியூவில் நின்றுட்டு இருக்கிறீங்க ஒரு கவுண்டர் திறக்க போது கவுண்டரில் பொருள் வாங்குறதோ டிக்கெட் வாங்குறதோ ஏதோ ஒன்று லிமிட்டட் டிக்கெட்ஸ் தான் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க மூணு மணி நேரமாக நிற்கிறீங்க பின்னால் கியூ கூட்டிகிட்டே போது இருபது பேர் நின்றுட்டுருக்காங்க மூணு மணி நேரமாக நிற்கிறீங்க கதவு திறக்கிறதுக்கு ஆள் வந்து உட்காரும் போது ஒரு ஆள் உங்ககிட்ட ஓடி வரான் உண்மையிலேயே நோய்வாய்ப்பட்டவரோ பதட்டமாக இருக்கிறாரு சரியில்லாதவங்க அல்லது தாய்மார் ஏதோ ஒரு தகுதி இருக்கவருக்கு கீழே நிற்க முடியாது உங்ககிட்ட வந்து கெஞ்சுற ஐயா நான் போய் ஃபஸ்டால வாங்கிக்கவா உண்மை சொல்லுங்க முதியவர் குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் நோயாளிகள் வந்து நிற்க முடியாது என்னாலன்னு கேட்குறாங்க என்ன பண்ணுவீங்க ஆ கொடுத்துருவீங்களா நீங்க எங்க நிற்பீங்க ஆ கால் காட்டுங்க சார் அப்படியே விழுந்துடுறேன் நான் அடுத்ததாக தான் நிற்பீங்க போ போன்னு நிற்பீங்க நான் ஒன்று கேட்குறேன் அவன் நியாயமா நீதிமா அவன் வந்து உங்ககிட்ட பர்மிஷன் கேட்குறான் இங்கே நிற்கிறதுக்கு நீங்கள் ரெண்டாவதாக நிற்கிறதுக்கு ரெண்டாவதாக மூணு மணி நேரமாக நின்றுட்டு இருக்கிறானே அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா உங்கள் இடத்தை நீங்கள் விட்டுக் கொடுக்கிறீர்கள் என்றால் எங்கே அவனால் நிற்க முடியாத அந்த இருபத்தி ஓராறு இடத்திற்கு நீங்கள் போய் நிற்க வேண்டுமே தவிர கேட்காமல் அடுத்த இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது என்று அறிந்து கொள்வதற்கு பெயர்தான் தான் கல்வி அதற்கு பெயர் தான் யாரும் விட்டு போக மாட்டோமே அடுத்த கடைசிக்கு அப்படின்ட்டு நிற்பாங்க இந்த முறை இருக்கு நான் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு மிக நுட்பமான ஒரு விஷயத்தை நான் சொன்னேன் ஒரு ஒரு கலவரமான சூழல் அமைந்தது நான் இதை அப்படியே உங்ககிட்ட கடத்துறேன் யாரை நாம் பின்பற்றுகிறோம் என்பதிலே தெளிவாக இருங்கள் நான் யாரை பின்பற்றணும்னு சொல்ல மாட்டேன் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பின்பற்றிக்கொள்ளுங்கள் நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள் என்பதில் தெளிவாக அவருக்கு சரியான ஞானம் இருக்கா அவருக்கு சரியான அறிவு இருக்கா அவர் பின்னால் போவதற்கு அவருக்கு தகுதி இருக்கான்னு மட்டும் பாத்துக்கோ இல்லை சூழல் சரியாக இருக்கான்னு பாத்துக்கோ இப்போ இதுக்கு எப்படி நான் சொல்றதுன்னு சொல்றேன் வீட்டை இங்கே எல்லாமே வந்து இயற்கை சூழ்ந்த வீடு ஏதாவது ஒரு பூச்செடி இல்லைன்னா ஒரு பள்ளம் தோண்டன ஏதாவது ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா எறும்புகள் ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும் பார்த்துட்டிங்களா ஒரு இரநூறு முந்நூறு எறும்பு ரவுண்டு அடிச்சுட்டே இருக்காது வேற எங்கேயுமே போகாது வெறும் ரவுண்டே இருக்கும் செடியிலையும் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும் சிலது போய் செடியில் என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கிடும் சிலது மட்டும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும் என்னது அதுன்றது ஒரு சயின்ஸ் சொல்லுதுங்க எறும்புகள் என்ன பண்ணுமா ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்குமா அதுக்கு வாசனை தானா போய்கிட்டே பொழுது ஒரே ஒரு எறும்பு வாசனை கட்டாயோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸில் அந்த வரிசையை விட்டு வெளியேறிடுமா அது வெளியேறின உடனே சில எறும்புகள் முன்னால் இருக்கிறவங்களுடைய வாசனை பிடிச்சிட்டு போயிடும் சில எறும்பு என்ன பண்ணும் இதனுடைய வாசனையில் இதுக்கு பின்னால் போகும் இப்போ வரிசையில் இந்த தப்புச்சு இல்ல அந்த ஒரு ஒரு எறும்பு அதுக்கு இலக்கு கிடையாது எங்க போகணும்னு தெரியாது அதுக்கு அது ஏதாவது ஒரு இடத்துல போய் ரவுண்ட் அடிக்கும் எல்லா எறும்பருக்கு பின்னால ரவுண்ட் அடிக்கும் அதுக்கு ஆங்கிலத்தில் அதுக்கு யார் பின்னால் போகிறோம் யார் பேச்சை கேட்கிறோம் என்பதிலே கவனம் என் தமிழ் உறவுகளை யார் எது பேசினாலும் ஆத்தன்டிசிட்டி இல்லாம அதை நீங்கள் நம்ப வேண்டாம் நான் உங்கள் எல்லோரிடத்திலும் இடத்திலும் சொல்லுகிறேன் ஆர்ப்பாட்டமாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுகின்றவர்களின் பேச்சை அல்லது நகைச்சுவையாக பேசுகின்றவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு பழக்கப்பட்டு போனோம் நாம் அறிவார்ந்த அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நம் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய சொற்களை வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் பிரபலம் அடையாமல் சும்மா இருக்கிறார்கள் பேச்சை கேளுங்கள் யார் வந்து உங்கள் முன்னால் நின்று பேசுகிறார்களோ அவர்களுடைய பேச்சை முழுமையாக கேட்கக்கூடிய அந்த ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும் ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன் உலகத்திலேயே உயர்ந்தது எது என்றால் லிசனிங் ஸ்கில்ஸ் கேட்கும் திறன் யாருக்கு இருக்கிறதோ அவன் தாங்க பெரியாள் அவன் வாழ்க்கையில் சில விஷயங்களை ஜெயிக்க முடியும் இன்னைக்கு ஒரு கவுன்சிலிங் பண்ணி அனுப்புனேன் நுட்பமாக தெரிஞ்சுக்கோங்க ஒரு குழந்த நல்லா வளருதா தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்குதா சூப்பர் குழந்தை பண்ணாருங்க ஒரு குழந்தை அறுபது தான் வாங்குவோம் சில குழந்தை கூட போவோம் ஆனா அந்த குழந்தை வாழ்க்கையில் ஜெயிச்சிடும் அப்போ ஒரு ஆசிரியராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் குழந்தையை கவனிங்க நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கக்கூடிய அமைதி தன்மை அதுக்கு இருக்கான்னு பாருங்கள் சொல்கிற பேச்சை கேட்குதான்னு பாருங்கள் உதாரணத்துக்கு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு படுக்க போப்பான்னு சொன்னீங்கன்னா ஒழுங்காக லைட் ஆஃப் பண்ணிவிட்டு போகிறானான்னு பாருங்கள் பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்க லிசனிங் ஸ்கில் இல்லைன்னு அர்த்தம் அவன் அடமெண்டா இருக்கிறான் நல்ல அர்த்தம் லிசனிங் ஸ்கில்ஸ் இல்லை லிசனிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது கேட்கும் திறன் என்பது நீங்கள் பேசுவதற்கு ரெஸ்பாண்ட் பண்றானான்னு பாருங்க போமா அப்படின்னு போயிட்டான் குழந்தைகள் இடத்தில் லீடர்ஷிப் இருக்காது யார் ஒருவர் ரெஸ்பாண்ட் பண்றாங்களோ பல இடங்களில் நான் சொல்லியிருக்கேன் என்னுடைய தாயார் எனக்கு அந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க பன்னெண்டு வயசுங்க எனக்கு ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு இருப்பேன் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவாங்க பசியோடு வருவேன் நல்லா சமைச்சு வச்சுட்டு சமைக்கவும் செய்யாது செய்ய மாட்டாங்க வெஞ்சனம் மட்டும் வச்சுக்கிட்டு சாதம் அப்போ தான் வெந்துட்டு வந்த குழந்தைக்கு என்ன தருவோம் வேலை கொடுப்பாங்க படுத்துட்டுருப்பாங்க நல்லா அந்த திருப்பார் கடலில் பள்ளிக்குள்ள பெருமாள் மாதிரியே படுத்திருப்போம் வா எத்தனை மணிக்கு போகணும் முக்கால் மணி நேரம் இருக்குமா சரி போய் கிச்சனில் சாதம் வெந்துருச்சான்னு பாரு வெந்துருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி சிம்ல வை போய் அந்த பல்கனியில் துணிலாம் காயப்பட்டிருக்கேன் மழை வர மாதிரி எடுத்து இந்த பக்கம் போடு அப்புறம் கீழே போய் வீட்டில் வந்து ஒரு கார் ஒன்று கொடுத்துருக்கேன் அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா எழுபது பைசா ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கு மீதி எண்ணி வாங்கிட்டோம் அப்படியே கீழே போய் ரெண்டு குடம் தண்ணி இருக்கும் மேலே கொண்டாந்து வச்சிரு போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போம்பாங்க செய்யணுங்க பன்னெண்டு வயசுங்க அத்தனை வேலையும் செய்வேன் நான் பால் மாறாமல் செய்வேன் ஒன்று ரெண்டு மூணு நாள் பால் மாறாமல் வரதுக்கு இருபது நிமிஷம் நான் அந்த மாதிரி லைனாக ஆர்டிகுலேஷனில் வேலை செஞ்சதுனால எனக்கு என்ன தெரியுமா நடந்தது பலன் இது வரைக்கும் எனக்கு அறநூறு எழுநூறு கம்பராமாயண பாட்டு மனப்பாடம் நீங்கள் பாரதிய எங்க தொட்டாலும் பேசுவேன் நான் சின்ன வயசில் யார் எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ யார் எப்படி எங்கள் சித்தப்பா எங்கிட்ட என்ன பேசுனாருங்கிறது ஞாபகம் இருக்கு எனக்கு பன்னெண்டு வயசு ஞாபகம் இருக்குது எனக்கு மொத்தம் மூணு சித்தப்பா ரெண்டு பெரியப்பா ஒரு அத்தை எல்லாம் ஒன்று விட்டது ஒன்று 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 எங்களுது எல்லோரும் வந்துடுவாங்க வீட்டுக்கு மாசத்துக்கு எங்கள் பார்க்க எங்கள் அம்மாவும் போவாங்க வந்தவங்க கிட்ட என்ன எங்கள் அப் அண்ணனை எல்லாரையும் நிற்க வச்சு இதுகளுக்கெல்லாம் எதா அறிவுரை சொல்லுங்கம்மா எங்கள் அம்மா மாதம் தவறாமல் அதில் ஒரு சித்தப்பாவுக்கு அறிவுரை சொல்லவே தெரியாது தனக்கு அறிவுரை சொல்ல தெரியாதுன்னு அந்த சித்தப்பாவுக்கு தெரியாது அவர் சொன்னதை கேட்டு நான் இப்படிலாம் அறிவுரை பண்ணக்கூடாதுன்னு கற்றுக்கிட்ட இடம் அது எங்க அப்பா சொல்வார் எந்த ஒரு மனிதனையும் கடந்து போனாலும் கற்றுக்கொண்டு கடந்து போ சும்மா கடந்து போவாத இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கக்கூடாது ரெண்டுத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க அவங்க கற்றுக்கொண்டு நான் என்னுடைய பேப்பர் கொண்டு வந்து என்னுடைய பிஹெச்டி பேப்பரை அந்த அட்டையில் போட்டு ப்ளூ அட்டையில் என்னுடைய டிகிரி அப்பாட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன் எங்க அப்பா இப்படி எந்திரிச்சு உட்காந்து பார்த்துட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இயற்கையில் கலந்திருக்கிறார் இறைவனுடைய அந்த அருளில இலைப்பாரி கொண்டிருக்கிறார் அவர் சொன்ன வார்த்தை சொல்லிட்டானா நீ நம்ம குடும்பத்தில் பிறந்துட்ட இந்த அளவுக்கு நிறைய குழந்தைகள் வர்றதில்ல மாதிரி படிக்கவே முடியாம அங்கங்க தவிச்சு கிடக்கிற அத்தனை சேர்த்து தானம்மா நீ படித்திருக்கிற கொஞ்சம் கவனம் முடிஞ்சா முன்னேத்து அவங்களையும் இது எங்க அப்பா சொன்னதுங்க இதை வச்சு வேலை வாங்கிக்கோ பர்மனன்ட் ஆயிடு காசை பாதிச்சுன்னு சொல்லவே இல்லை எதை சொல்கிறோம் நம்ம குழந்தைகளுக்கு நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன் எங்கோ ஒரு விஷயத்தில் நாம் சொன்ன சில விஷயங்கள் எங்கோ ஒரு விஷயத்தில் நமக்கு சில விடுதலை உணர்வை நான் நான் இந்த ஒரு வந்து நிறைவு செய்கிறேன் ஒரு மணி நேரம் முடிய போகிறது எனக்கு நாளை காலேஜ் ஏழை முக்காலுக்கு காலேஜ் ஆறு மணி நேரம் பயணம் லீவ் கொடுங்கிறீங்களா என்னவா சார் அதனால் உண்மையா சொல்கிறேங்க இவ்வளவு பேரன்பு கொண்ட மக்கள் பேச்சை கேட்பதற்காக இருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலேயே தமிழ் சமுதாயம் தவிர்த்து வேறு எங்கும் இருப்பதாக எனக்கு தெரியலைங்க எனக்கு தெரியலை வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை பாடமாக சொல்லும் சொல்லுகின்ற பாடங்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா அல்லது மறுத்து போகிறோமா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிஞர்களின் கவிஞன் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆவணப்படம் நாளை மறுநாள் வெளியிட வருகிறது கவிகளின் கவி என்கின்ற தலைப்பில் நான் பேசுகிறேன் நான் வாசிக்கிறேன் விஷயங்களை வாசிக்கிறேன் ஒரு பெரிய அறிவாளியின் ஞான கவிஞனினுடைய வார்த்தைகள் நம்மை வழிபடுத்துவதை நான் உணர்ந்து சிலிர்த்து போகிறேன் வாசிக்கின்ற பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள் இந்திய நாட்டின் பிரதி பிரதம மந்திரி திரு மோதிஜி அவர்கள் கொள்கை ரீதியாக எனக்கு அவருடைய கட்சி சார்பிலே நான் வேறுபட்டு நிற்கிறேன் ஆனால் ஒரு பிரதம மந்திரியாக அவர் இருப்பதனால் இந்த நாட்டின் குடிமகளாக நான் அவரை மரியாதை செய்கிறேன் அவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அந்த தெளிவு எனக்கு உண்டு யோசிச்சு ரெண்டு விஷயம் பெற்றோர்களுக்கு சொல்றாருங்க மோதிஜி ஆச்சரியமா இருந்தது எனக்கு ஐம்பதாயிரம் பிள்ளைகளுக்கு பேசினாருங்க அன்னைக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன் பத்திரிகையில் ஆங்கிலத்தில் வந்திருந்தது அவருடைய பேச்சு பெற்றோர்களுக்கு ரெண்டு பாயிண்ட் சொல்ற வேணுமா சொல்கிறார் பெரிய விஷயம் கவனம் உங்கள் குழந்தைகளின் மார்க் கார்டு இருக்குல்ல மார்க் வாங்க தட் இஸ் நாட் யுவர் விசிட்டிங் கார்டு இந்த ஃபஸ்ட் மார்க் வாங்குகிற அம்மா குழந்தைகளுடைய அம்மா அப்பா ஐயோ என் தான் ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளை நம்ம மூணு மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிரும் நம்ம கேட்டுப்போம் அந்த குழந்தையினுடைய தாய்க்கும் அந்த குழந்தையுடைய மார்க் ஒரு சம்பந்தமும் இல்லைங்கிறார் அதை வச்சுக்கிட்டு விஸ்டிங் காடாத மாற்றாத அடுத்த குழந்தைகளுக்கும் அடுத்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் அது வழியை தரும் என்று பேசுகிறார் என் பிள்ளைக்கு இது இருக்குது என் பிள்ளை இவ்வளோ கப்பு வாங்கி இருக்குது என் பிள்ளை முன்னால அவங்க பாராட்டுவாங்க ஆனால் அவர்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படும் தெரியுமா இப்பதான் போயிட்டு வராங்க வீட்டுக்கு அவன் பிள்ள அவன் படிக்கிறான் நீ படிக்கிறியா ஒரு குழந்தைக்கு திட்டு வாங்குறதுக்கு நீங்க உங்க பையனுடைய கப்பு காட்டுறீங்க நான் ஒரு விஷயம் சொல்லவா வெற்றி பெற்றவர்களை பார்த்து சொல்லுகிறேன் நான் வெற்றி பெற்றவர்கள் வெற்றிகளை ஒருபோதும் கொண்டாடாதீர்கள் வெற்றியை புறுப்புணர்ச்சியாக மாற்றிக்கொள்ளும் இப்போ பர்வீன் சுல்தானா நல்லா பேசுவாங்க அதை வச்சிக்கிட்டீங்க நான் வந்து விளையாடிட்டு போக முடியாது கொண்டாடிட்டு போக முடியாது நான் என்ன பண்ணணும் நியாயம் பண்ணணும் இட் இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி நல்லா பேசுவாங்கன்னு சொல்றது ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேசுமே தவிர கொண்டாடிட்டு போயிடுவதற்கு ஆன ஆட்கள் வாழ்க்கையில் நிலைத்து நிற்பதில்லை பத்தாவதுல முதல் மார்க் வாங்குறவங்கள ஆக கொண்டாடி தீத்திரீங்களா பிளஸ் டூல எங்க போறாங்கன்னு தெரியல பிளஸ் கொண்டாடி தீத்திரீங்களா ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல எங்க போறோம் பதினஞ்சு வயசு பிள்ளை கிட்ட போய் இந்த நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்ன சொல்லும் அது கேட்குறேன் நம்முடைய விஷயங்கள் தான் பிரதம மந்திரி சொல்கிறார் யூ ஆர் வாட்ஸ் மார்க் கார்ட் ஆர் வின்னிங் கார்ட்ஸ் ஆர் நாட் யூர் விசிட்டிங் கார்ட்ஸ் சொல்லிட்டாரா ரெண்டாவது விஷயம் சொன்னார் சூப்பர் ரீல்ஸ் பார்க்காதீர்கள் பிரதம மந்திரி கைத்தட்டல் எல்லாம் மற்றவர்கள் பார்ப்பதனால் பாதிக்கப்பட்டவர் இந்த ஆம்பளைங்க இருக்காங்களே அப்போ பொம்பளைங்க அப்படி ஆயிட்டு வர்றதா நான் இவ்வளோ மோசமா இல்லை கூட ஏன் கொண்டு போறீங்க பதில் இருக்கா கிட்ட ஒரு போலீஸ்காரை பார்க்குறேன் நான் டியூட்டி நேரத்தில் பேசிதுக்கார நான் கூப்பிட்டு கேட்டேன் சார் என்ன சார் உங்களுக்கு அவ்வளோ அவசரம் சிக்னலில் நின்றுட்டு ஃபோனு மேடம் ஏசி பேசுகிறாரு மேடம் வேறு யாராவது நிறுத்திட்டு நீங்கள் போய் அங்கே பாருங்கள் சார் ஓகே ஓகே மேடம் எப்போ பார்த்தாலும் அந்த மொபைலை வச்சுக்கிட்டு பாத்ரூம் நான் கேட்டேன் ஒரு சைக்காட்ரிக் கிட்டே கேட்டேன் இந்த ஆண்கள் ஏன் பாத்ரூம் போகும்போது கூட இது எடுத்துகிட்டு போகிறாங்க சார் சொன்னார் அதுவா மேடம் இப்போ ஒரு சின்ரோம் வந்திருக்கு மேடம் என்ன சின்ட்ரோம் பயமா தனியாக போக நான் சொல்லவா நீங்கள் தனியாக போக பயம் இல்லை இதை தனியாக விட்டுட்டு போக பயம் கரெக்டாக பிடிச்சிட்டேன்னா நான் இது பல தடவை சொல்லியிருக்கேன் எங்கள் காலேஜ் வாசலில் ஒரு பொண்ணு அடிப்பட்டு வந்துச்சு மயங்க வர போது அதுக்கு ஏய் உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுன்னு கேட்குறேன் மொபைல் எடுக்க விட மாட்டேங்குது நான் எடுத்துட்டேன் பாஸ்வேர்ட் அது அரை மயக்கத்தில் இருக்குது ஏய் பாஸ்வேர்ட் கொடு அப்படின்னு அது பாஸ்வேர்ட் போடுதுங்க நான் அவ்வளோ படித்தவங்க அது மயங்க இங்கே வந்துச்சுன்னா மறுபடியும் அது லாக் ஆடிச்சுன்னு ஃபோன் பண்ணுறதுக்கு அது பாஸ்வேர்டை பார்க்குறேன் அப்படி மறைச்சு போட்டா பாருங்க பாஸ்வேர்டு சூன்யம் வைக்கிறவங்க அந்த ஒரு நட்சத்திரம் போட்டு அதுக்குள்ளே என்னென்னமோ அப்படி போடுதுங்க பாஸ்வேர்டை கள்ளத்தனம் என்ன அவ்வளோ கள்ளத்தனம் வந்துருச்சு நமக்கு எங்கே இருந்தது இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லையே ஒரு காலகட்டத்துக்கு இதெல்லாம் இல்லையே என்னுடைய மகன் என்னிடத்தில் சொன்னான் அம்மா போல் ஒரு பெண்ணை முடிந்தால் கண்டுபிடித்து என் வாழ்க்கை துணையாகத்தான் அங்கே நான் ஒரு பெற்றோராக ஜெயித்தேன் என்று நான் கருதுகிறேன் எல்லா விஷயங்களும் வெளியில தான் வீட்டுக்கு போனால் அம்மா தான் இந்த உணர்வு பெற்றோர்களுக்கு வர வேண்டும் பெற்றோர்களை உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வாக்குறுதி தராதீர்கள் வாக்குறுதி தந்தால் அதை நிறைவேற்று தயவு செஞ்சு வாக்குறுதி தான் என்னுடைய ரிக்வெஸ்ட் எந்த வாக்குறுதியும் தர நான் இதை செய்வேன் இதை வாங்கி தருகிறேன் வாங்கி தருகிறேன் என்று சொன்னால் வாங்கி தந்துடு அப்படி வாங்கி தந்து வாங்கி தந்து தான் குட்டிச்சோராக்கி இருக்கிறீர்கள் வாக்குறுதியை தராதீர்கள் என்கிறேன் நான் ஒரு சுதந்திர உணர்வை குழந்தைகளுக்கு கொடுங்க சுதந்திர உணர்வு என்பது என்ன தெரியுமா நான் இதை நீங்கள் நான் பேசினதை ஒரு வேளை கேட்டிருந்தால் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் புதிதாக கேட்க வேண்டும் என்றிருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள் எங்கள் காலேஜில் நான் ஏன் அதே காலேஜில் அவ்வளோ நேரம் நான் ரொம்ப நேசிக்கிறேன் எங்கள் காலேஜ் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த உணர்வு வந்து ரொம்ப ஒரு தாய் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு போல் இருக்கும் எனக்கு எங்கள் காலேஜில் எங்கள் தலைவராக நிறைய பேர் இருந்தாங்க நான் என்னாலும் மறக்காத ஒரு தலைவர் இருந்தார் அவர் போன்ற போன போன வருடம் இறந்துட்டார் எண்பத்தாறு வயசு அவர் பேர் பத்மபூஷன் மூசாதசா என்னிடத்தில் அமர்ந்து பேசுவார் இலக்கியங்களை பேசுவார் என்கிட்ட உட்காந்து உருது இலக்கியங்களை பேசுவார் எனக்கு உருது இலக்கியம் தெரியும் என்பதற்காக அவர் அன்னைக்கு பேசிட்டு இருக்கும் பொழுது அவர் ரொம்ப டிரமேட்டிக்காக சொன்னாருங்க அந்த விஷயத்தை அத எடுத்து ஒரு புக்க போட்டார் இதெல்லாம் எழுதி எழுதியிருக்கேன் முடிஞ்சா படிச்சுக்கோனாரு படிச்சும் பார்த்தேன் அவருடைய பர்ஃபார்மன்ஸையும் பார்த்தேன் மற்ற யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கல என் கூட ரெண்டு ஸ்டாஃப் இருந்தாங்க அதுவும் ஆபீஸ் ஸ்டாஃப் தான் நான் ரசித்த அளவிற்கு அவர்கள் ரசித்தார்களான்னு எனக்கு தெரியாது யானைக்கு இனிக்கிற கரும்பு தானே எறும்புக்கும் இனிக்கிறது சில நேரங்களில் எறும்புக்கு அது இனிக்கவில்லை என்றால் அப்படிதான் நான் நினைக்கிறேன் பாருங்க அவர் உட்கார்ந்துட்டு ஒரு சண்டைய பேசுறாரு அவர் வாழ்ந்த காலத்துல அந்த வடநாட்டில் பறவைகள் சண்டை நடக்குமா பட்டுக்குருவி சண்டை அந்த பட்டுக்குருவி சண்டையில பெரிய பெரிய நவாபுகள் கலந்துக்குவாங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலந்துக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு பட்டு துணியை விரிச்சி ரெண்டு பட்டுக்குருவியை அப்படி சண்டை போட வைப்பாங்களா நமக்கு இங்க கோழி சேவல் சண்டை நடக்கலாம் அப்படி அந்த பட்டுக்குருவி அழகா இருக்குமா துணு இருக்குமா வர்ணத்துல அதுக்கு தலையில கொண்டா இருக்குமா ரெண்டும் மோதிக்குமாங்க அது நடத்து வரும்போதே எல்லாரும் காசு போடுவாங்களா அதுக்கு ஒரு குருவியினுடைய விலை ஒரு லட்சம் ரூபாய் ஜெயிச்சிருச்சுன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் லட்சம்ங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நவாபுகள் கொண்டு வருவாங்களாம் அந்த அந்த குட்டி பறவையை கொண்டு வந்து அப்படி விடுவாங்களாங்க அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்குமா அப்படி விடுவாங்களாம் அந்த அந்த குரு இப்படி நடக்குமாங்க அப்படி பார்க்குமா பார்த்தாலே காசு போடுவாங்களா எல்லாரும் ஏன்னா அப்படி கம்பீரமாக இருக்குமா ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு ஒரே கொத்து எகிரி அடிக்குமா ஒரு ஒரு பறவை ஒரு பறவை அந்த பறவை இன்னொரு பறவை குத்து வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருமா இதுக்கு மேலே குத்து வாங்க முடியாதுங்கிறத உட்காந்துருமா அப்படி உடனே என்ன பண்ணுவாங்களாம் தோத்துருச்சின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க அதை தட்டி பார்ப்பாங்களா அது அசையாது உடனே என்ன பண்ணுவாங்களாம் அதுக்கு எடுத்து தண்ணி கொடுப்பாங்களாம் அந்த கீழே விழுந்த அந்த குருவி ஜெயிச்ச குருவி இருக்குல்ல அது என்ன பண்ணுமா கற்றுக் கொடுத்துருக்காங்க அதுக்கு அப்படி திரும்பி அப்படி ஒரு பார்வை பார்க்குமா எல்லாரும் காசு போடுவாங்க நடந்து போகுமாங்க அப்படி போன உடனே நம்ம பட்ட மலிப்பு விழாலெல்லாம் அந்த இது கொடுப்பாங்கல்ல கவுன் அப்படி ஒரு கவுன் கொடுப்பாங்களா அதுக்கு பெரிய ஒரு தங்க மாலை சின்னதாக அப்படி போடுவாங்களாம் ஒரு தங்க குண்டு கிவி பழத்தை கொடுத்து அதில் போய் அதை அப்படி உட்காருவாங்க அதான் எல்லாரும் இப்படி பார்க்குமா தோத்த குருவி இருக்குல்ல அதை வந்து அந்த ஓனர் கிட்டேருந்து பிடுங்கிடுவாங்களாம் பிடுங்கிட்டு அந்த ஓனர் இனிமேல் அஞ்சு வருஷத்துக்கு டோர்னமெண்ட்டில் கலந்துக்க முடியாது அப்படின்னு சாப்பா குத்தி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க கொடுத்துட்டு ஒரு காப்பியாக ஃபைலில் போட்டுருவாங்க போட்டுட்டு என்ன தண்டனை தெரியுமா தண்ணி குடிச்சது கொஞ்சம் தெளிவாக இருக்கும்ல அந்த குருவி எப்படி பண்ணுவாங்களா அது கொஞ்சம் கொஞ்சமாக தெம்பு பெயரும் கொண்டையாக இருப்பாங்களாம் கொண்டையை அறுத்துட்டு ஜன்னல் அப்படி காட்டுவாங்களா பறந்து போயிடுமா மூசாராஜா அப்படி எழுதி முடிக்கிறார் அந்த கட்டுரையில் ஒரு குருவியை தோற்கடித்து தான் ஜெயித்துவிட்டு தங்க கூண்டை பரிசாக பெற்றுக்கொண்டு பட்ட இளவரசன் போல உள்ளே உட்கார்ந்த அந்த பட்டுக்குருவிக்காக நான் வருத்தப்படுகிறேன் தோற்று போனாலும் தன் அழகை பறிகொடுத்தாலும் சுதந்திரத்தை பரிசாக பெற்றுக்கொண்ட அந்த தோற்று போன குருவிக்காக நான் சந்தோஷப்படுகிறேன் எழுதுவார்கள் எதை இழந்து நீங்கள் எதை பெறுகிறீர்கள் சுதந்திர உணர்வோடு இருங்கள் பெண்களை ஆண்களை குழந்தைகளை முதியோர்கள் சுதந்திர உணர்வோடு இருங்கள் சுதந்திரம் என்பது அடுத்தவர்களுடைய எல்லை கோட்டை கடப்பதல்ல உங்களுடைய எல்லைக்கோட்டில் யாரும் வராமல் தடுத்து நிறுத்தி உங்களுடைய சுயமரியாதையுடன் நீங்கள் வாழ்வது நான் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அந்த வாழ்க்கை நான் சார்ந்திருக்கக்கூடிய என் தமிழினத்தில் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்பதற்காக தெருவாக போய் பேசிக் கொண்டிருக்கிறேன் நிறுவனம் நிறுவனமாக போய் பேசிக் கொண்டிருக்கிறேன் சுயமரியாதையுடன் இருப்போம் சுதந்திரத்தை சுவாசிப்போம் அறிவை பெறுவோம் ஒளி உறும் அறிவுதான் இந்த உலகத்தில் மற்றவர்களையும் நம்மையும் சரிநிகர் சமானமாக வைக்கும் சுயமரியாதை என்பது மற்றவன் என்னை விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்லுவது மட்டுமில்லை நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்கின்ற உணர்வோடு அடுத்த கட்டத்திற்கு உயர்கின்ற மனிதத்துவம்தான் அந்த மனிதத்துவத்தை தரக்கூடிய கல்வியை போற்றுவோம் உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வரும் ஆண்டில் நிறை செல்வம் குடும்ப நலம் உயர் புகழ் உடல் நலம் மன வளம் பெற்று உங்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் பரிசாகவே நீங்கள் வாழ வேண்டும் என்ற இறை வேட்கையை உங்கள் மத்தியில் வைத்து உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்